Hello sir, வணக்கம். Welcome to Satha garden. இன்றைக்கி மாடிக்கு வந்திருக்கோம். மாடியில் அந்த மாதுளம்பழ செடியை பார்த்துட்ருக்கோம். இந்த மாதுளம்பழ செடி ஒரு தடவை காய்ச்சதோட சரி, அப்புறம் காய்க்கலை, அப்புறம் சரியாகவும் வளரலை. அதை என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த செடியை வந்து ஃபுல்லாக வெட்டி விட்டோம், ஃபுல்லாக கட் பண்ணி விட்டோம். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ செடி வந்து செழிப்பாக வந்திருக்கு. நல்ல நல்ல குருத்துக்களோட பாருங்கள், எவ்வளவு அருமையான குருத்துக்களோட வந்திருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, இதுக்கு ப்ரூனிங் பண்ணிவிட்டு செடியெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு சிறப்பான உரம் கொடுத்தோம். அந்த உரத்தினுடைய விளைவு தான் இது. இதுக்கு என்ன உரம் கொடுத்தோம் அப்படின்னா, இதில் நம்ம அரிசி கழுவுற தண்ணியை முத பயன்படுத்தணும். அரிசி கழுவுற தண்ணியை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அதில் ஏகப்பட்ட நல்ல என்சைம்கள் இருக்குது, பாக்டீரியாக்கள் இருக்குது, நுண்ணுயிர்கள் அதிகளவு இருக்குது. அதை நம்ம பயன்படுத்தணும். அதுவும் உடனே பயன்படுத்தலை, மூணு நாள் புளிக்க வச்சு பயன்படுத்துறதுனால அதில் நுண்ணுயிர்களுடைய பெருக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ரெண்டாவது, இதுக்கு வெந்தயத்தை பயன்படுத்தணும். வெந்தயத்தினுடைய தன்மை தெரியும். பூக்காத செடியையும் பூக்க வைக்கிற அந்த வெந்தயத்தை நம்ம இதுக்கு பயன்படுத்தணும். அதை வெந்தயத்தை அப்படியே பயன்படுத்தக்கூடாது, அதை நுணுக்கி பயன்படுத்தணும். அடுத்து டீத்தூள் பயன்படுத்தணும். டீத்தூள் பற்றி உங்களுக்கு தெரியும். ஒரு செடிக்கு தேவையான எல்லா நியூட்ரிஷனும் அதில் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த டீத்தூளை நம்ம எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி அந்த டீத்தூள் ஒரு பூக்களுக்கோ அல்லது கனிகளுக்கோ நிறத்தை கொடுக்கக்கூடியது அந்த டீத்தூள் தான். அந்த டீத்தூளை நம்ம எடுத்துக்கிட்டோம். அடுத்து பெருங்காயத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம். அந்த பெருங்காயம் பற்றி உங்களுக்கே தெரியும். பெருங்காயத்தில் இல்லாத மருந்தே கிடையாது. கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம் எல்லாமே இருக்குது. அந்த பெருங்காய வாசனைக்கு வந்து பக்கத்தில் எந்த கிருமியும் வராது. அதை கிருமி நாசினியாகவும் பயன்படுத்தலாம், அதை ஃபெர்டிலைசராகவும் பயன்படுத்தலாம். அதுக்கு இந்த செடிக்கு கால்சியம் பற்றாக்குறை இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி இதுக்கு கால்சியமும் எடுத்துக்கிட்டோம். அதாவது முட்டை ஓடு பயன்படுத்தினா நீண்ட நாள் ஆகுங்கிறதுனால சுண்ணாம்பை கொஞ்சம் நம்ம எடுத்துக்கிட்டோம். அதுக்கடுத்து சிறப்பான ஒரு பொருளை எடுத்துக்கிட்டோம், மஞ்சத்தூள். அந்த மஞ்சத்தூள் உங்களுக்கே தெரியும், கிருமி நாசினி. அது செடியை அந்த தொட்டியை சுற்றி போடும் பொழுது அந்த தொட்டிக்கு அந்த எறும்புகள் வராது. அதை ஸ்ப்ரேயரில் க கலந்து அடிக்கும்போது அந்த மாவு பூச்சி தொல்லை நீங்கும். அதை அப்படியே தண்ணியில் கலந்து அடிக்கும் பொழுது அந்த தண்ணியில் கலந்து செடிக்கு ஊற்றும் போது அந்த வேர் அழுகல் நோய் வந்து குணமாகும். இவ்வளோ தூரம் அருமையான மருந்துகளை நம்ம எடுத்து ஒரு கலவை ரெடி பண்ணோம். அதை வந்து நாலு நாள் வச்சு புளிக்க வச்சோம். நாலு நாள் நொதிக்க வச்ச பின்னாடி அதை இந்த செடிக்கு ஸ்ப்ரேயர்லேயும் அடித்தோம். அதே மாதிரி கீழேயும் ஊற்றி விட்டோம். மூணு நாளைக்கு ஒரு தடவை அது மாதிரி ஊற்றி விட்டோம். இப்போ பாருங்கள், இந்த செடி எவ்வளோ அருமையாக வந்திருக்குன்னு பாருங்கள். நோய் தாக்குதல் இல்லாமல் பாருங்கள், எவ்வளோ குருத்துக்களோட இருக்குது. உங்கள் வீட்டு மாதுளை செடியும் காய்க்கலையா?
பூ கொடுக்கலையா, அப்போ ஒன்றும் பண்ணாதீங்க. அந்த செடியை ஃபுல்லாக ஃபுல்லாக வெட்டி விட்டுருங்க. எல்லாத்தையும் வெட்டி சின்னதாக்குங்க. சின்னதாக்கின பின்னாடி நான் சொன்ன இந்த கலவையை நீங்கள் மூணு நாளைக்கு ஒரு தடவை ஒரு நாலு வேளை கொடுத்து பாருங்கள். செடி எப்படி மள மளன்னு வளரும் பாருங்கள். கிளைகள் ரொம்ப இருந்தால் தான் நமக்கு காய்கள் கிடைக்கும். புத்தம் புதிய இலைகள் இருந்தால் தான் நமக்கு அதில் பூக்கள் துளிரும். பூக்கள் இருந்தால் தான் நமக்கு வந்து அந்த கனிகள் கிடைக்கும். அப்போ இதுக்காக தான் நம்ம இவ்வளோ தூரம் இந்த செடியை வெட்டி விட்டது. இந்த செடியில் பாருங்கள், ஒரு மாவுப்பூச்சி தொல்லை இல்லை, எந்த தொல்லையும் இல்லாமல் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இனி இந்த செடியானது உங்களுக்கு பூக்கும் காய்க்கும். இந்த கலவையை எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம அடுத்து பார்ப்போம். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம ஒரு ஆறு பொருளை வச்சு சிறப்பாக உரத்தை தயாரிக்க போகிறோம். அது என்னென்னு பார்ப்போம் வாங்க. முதல்ல என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணியை ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுருக்கோம். எங்கள் வீட்டில் இது நாங்கள் வேஸ்ட்டாகவே ஆக மாட்டோம். இது வந்து செடிக்கு ஊற்றிடுவோம். அப்படிலாம் பாட்டில் ஊற்றி வச்சுருவோம். இது நம்ம உரம் தயாரிக்கும் போது பயன்படுத்திக்குவோம். இது மூணு நாள் ஆன புளிச்ச தண்ணி. இதில் வந்து ஈஸ்ட்டுகள் ரொம்ப இருக்குது, நுண்ணுயிர் பெருக்கம் ரொம்ப இருக்குது. இது செடிக்கு தனியாகவே பயன்படுத்தலாம். அவ்வளவு சிறந்த ஒரு உரம். இதை நீங்கள் ப வேஸ்ட் ஆக்கிட்டு இருக்கீங்க, இது பண்ண வேண்டாம். ஒரு பாத்திரத்தில் ஊற்றி கொண்டு போய் மாடியில் உள்ள அந்த செடிகளை ஊற்றுங்க. அந்த செடிகள் கொத்து கொத்தாக காய்களையும் கனிகளையும் கொடுக்கும். அவ்வளவு சிறந்தது இந்த புளிச்ச தண்ணி. இது புளிக்க வைக்கணும் கூட தேவையில்லை, அப்படியே கூட நம்ம ஊற்றலாம். அதே செடிக்கு ஒரு சிறந்த பாதுகாப்பை தரும். அதுக்கடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த டீ தூளை பார்க்குறோம். நம்ம இது ஃப்ரெஷ் டீ தூளை எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம டீ வடிகட்டின பின்னாடி அந்த டீ தூளில் பாலும் கலந்துருக்கிறனால அது செடிக்கு போடும்போது செடிக்கு சில பாதிப்புகளை தரும். அதனால் அதை நம்ம உபயோகிக்கிறதில்ல. ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற அந்த டீ தூளை நம்ம எடுத்திருக்கோம். இந்த டீ தூளில் எல்லா விதமான சத்துக்கள் இருக்குது. கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ், இதில் என்ன இதில் என்ன இல்லை, எல்லாமே இருக்குது. இது தனியாகவே நம்ம என்ன பண்ணலாம்னா, தண்ணியில் ஊற வச்சு ஒரு நாள் கலந்து அது செடிக்கு ஊற்றும் பொழுது செடிக்கு அவ்வளவு பயனை தரும். அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது வெந்தயத்தூள். வெந்தயத்தூள் கசப்பானது. இந்த தூளை பொடியாக்கி நம்ம வச்சுருக்கோம். வெந்தயத்தை அப்படியே போடக்கூடாது, அப்படியே போட்டால் முளைச்சிரும். இதை செடிக்கு சுற்றி தூவும் பொழுது அந்த வாசனைக்கு எறும்புகள் வராது. இது செடிக்கு தண்ணியில் கலந்து ஊற்றும் போது அந்த செ செடிக்கு ஒரு குளிர்ச்சியை தரும், ஒரு குளிர்ச்சியை தரும். இந்த வெயில் காலத்தில் அந்த வேரெல்லாம் ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அந்த டயத்தில் இதை மண்ணில் கலந்து ஊற வச்சு ஒரு நாள் கழித்து ஊற்றும் போது அந்த செடிக்கு ஒரு குளிர்ச்சியை தரும், ஒரு பாதுகாப்பை தரும். செடிக்கு ஒரு சிறப்பான பலனை கொடுக்கக்கூடியது இந்த வெந்தயம். இந்த வெந்தயம் மாதிரி வேறு ஒரு குளிர்ச்சி தருகின்ற பொருள் சப்பாத்தி கல், அந்த அந்த மாதிரி பொருள் தான். அதுக்கடுத்து நம்ம மஞ்சத்தூள் எடுத்துக்கிறோம். மஞ்சத்தூள் மாதிரி கிருமி நாசினி கிடையாது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒரு செடியை வெட்டும் போது அதில் அந்த இப்போ மற்ற பூச்சிகள் தாக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த மஞ்சத்தூளை எடுத்து மேலே வைப்போம். இப்போ அதே மாதிரி இந்த மஞ்சத்தூளை தண்ணியில் கலந்து செடிக்கு ஊற்றும் போது அந்த செடிக்கு ஒரு வேர் பாதுகாப்பை தரும், செடிக்கு ஒரு குளிர்ச்சியை தரும், செடி சிறப்பாக வளர செய்யும். இந்த மஞ்சத்தூளை செடிக்கு சுற்றி போடும் பொழுது அந்த எறும்புகள் அண்டாது. இவ்வளோ சிறப்பானது ஒரு. அதுக்கடுத்து நம்ம பார்க்கும்போது பெருங்காயம். இந்த பெருங்காயை பற்றி ஒரு பெரிய பதிவே நம்ம போட்டிருக்கோம். நீங்களும் அதுக்கு ரொம்ப சிறந்த ஆதரவு கொடுத்துருந்தீங்க. இந்த பெருங்காயங்கிறது அதே மாதிரி ஒரு வாடை இருக்கும். அந்த வாடைக்கு வந்து அந்த எறும்புகள் பக்கத்தில் வராது. செடிக்கு அடிக்கும்போது அந்த மாவு பூச்சி தொல்லை இனி இருக்காது. இது சிறப்பானது. இவ்வளோ பொருட்களோட இன்னொரு சிறப்பான ஒரு பொருளை நம்ம பயன்படுத்த போகிறோம். அதாங்க கால்சியம். இந்த கால்சியம் சத்து இல்லைன்னா அந்த செடி வளர்ச்சி குன்றிரும். அந்த கால்சியம் சத்துக்காக தான் இதை நம்ம எடுத்திருக்கோம். இதை வந்து முட்டை ஓடு நம்ம நுணுக்கி காய வச்சு நுணுக்கி போடலாம். அது ரொம்ப நாள் ஆகும். அதே மாதிரி முட்டை ஓடுகளை அப்படியே மண்ணில் போடும்போது அது சிதைஞ்சி உரமாகி அந்த செடிக்கு போகிறதுக்கு நீண்ட நாள் ஆகும். இதை விட சிறந்தது இந்த சுண்ணாம்பு. இதில் கொஞ்சம் எடுத்து கலந்து செடிக்கு ஊற்றும் போது நமக்கு எல்லா சத்துக்களும் கிடைச்சிது. கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் இது எல்லாமே இருக்குது. டிஏபி, டை அம்மோனியம் பாஸ்பேட், அந்த சத்துக்கள் எல்லாமே இருக்குது. இது வந்து சர்வரோக நிவாரணின்னு சில மருந்துகளை சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி சர்வரோக நம்ம அந்த உரம் இது. இப்போ இதில் மொதல் என்ன பண்ணுறோன்னா அந்த அரிசி கழுவுற தண்ணியை பாதியை அந்த பாத்திரத்தில் போடுறோம். நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த மஞ்சத்தூளை போட்டு நல்லா கலக்கிறோம். ஓரளவு கலந்த க கலந்துரும். அதுக்கடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ அந்த ஒரு கரண்டி எடுத்து கலக்கிறதுக்கு கலந்துட்ருக்கோம். இந்த கரண்டி எடுத்து கலந்துட்டோம். இது ஒரு சிறந்த கிருமி நாசினி. இதோட நம்ம அது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த கசப்பான ஒரு பொருளை போட்டோம், வெந்தயத்தூள். வெந்தயத்தூளை போட்டு கசக்கிட்டோம். அதுக்கடுத்து என்ன பண்ண போகிறோம்னா டீ தூள். எல்லாத்துக்கும் தேவையான எல்லா சத்துக்களும் நிறைந்த பூஸ்டரான அந்த டீ தூளை போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இது ஒரு கலவையாக ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ இதில் பெருங்காயத்தூள் போட போகிறோம். பெருங்காயத்தூள் உங்களுக்கே தெரியும், எல்லா விதமான சத்துக்களும் உடையது. பூக்களை பூக்க வைக்கிறது, மொட்டுக்களை வர வைக்கிறது, பெரிய பெரிய பூக்களாக தரக்கூடியது, காய்கனிகளை பெருக்கக்கூடியது, எல்லா சத்துக்களும் நிறைஞ்ச அந்த பெருங்காயத்தூளை போட்டோம். இதுக்கடுத்து இதில் கொஞ்சம் சுண்ணாம்பு சேர்க்க போகிறோம். உங்களுக்கே தெரியும் இந்த மஞ்சளோட சுண்ணாம்பு சேர்த்தா கலர் எப்படி மாறும்னு. இப்போ பாருங்கள், இது சுண்ணாம்பு அப்படியே டப்பி நிறைய போட்டக்கூடாது. டப்பி நிறைய போட்டால் செடி வெந்து போயிடும். இந்த அளவு போதும். இதில் நல்லா கலக்கி அந்த கலவையை நம்ம ரெடி பண்ண போகிறோம். சர்வரோக கரைசல், எல்லாத்துக்கும் எல்லா நோய்களையும் குணப்படுத்துகின்ற ஒரு கரைசலாக இது பயன்படுகிறது. இது உங்கள் வீட்டில் உள்ள ஒரு பொருளை வச்சு தான் நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம மிச்சமுள்ள அந்த தண்ணியை இதில் ஊற்றிடுறோம். ஊற்றி இதை நல்லா கலக்கிறோம். இந்த பாருங்கள், நல்லா கலந்துட்டோம். இதை பாருங்கள், சுண்ணாம்பு சத்து இருக்குது, மஞ்சத்தூள் இருக்குது, டீ தூள் இருக்குது, பெருங்காயத்தூள் இருக்குது, வெந்தயத்தூள் இருக்குது. எல்லாமே போட்டு கலக்கு கலக்குன்னு கலக்கி வச்சிட்டோம். இது ஒரு நாள் ஊற வைங்க, அடுத்த நாள் கொண்டு போய் நம்ம என்ன பண்ணலாம், செடிக்கு ஊற்றலாம், செடிக்கு ஸ்ப்ரேயர் அடிக்கலாம். செடிக்கு ஸ்ப்ரேயர் அடிக்கும்போது இதை வடிகட்டி அடிக்கணும். ஏன்னா இதில் டீ தூள் போட்டிருக்கனால டீ டஸ்ட்டு வந்து அந்த ஓட்டையை அடைச்சிரும். அதனால் அதை வடிகட்டி நம்ம அடைக்கணும். இதை வந்து ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சிட்டோம்னா இது வந்து நீண்ட நாளுக்கு பயன்படுத்தலாம், கெட்டு போகாது. ஏன்னா மஞ்சத்தூள் இருக்கிறதுனால, வெந்தயத்தூள் இருக்கிறதுனால இது கெட்டு போகாது. கெட்டு போகிற சமாச்சாரம் நம்ம எதுவுமே இதில் சேர்க்கலை. இதில் எவ்வளோக்கு எவ்வளோ வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படும். இது நாட்கள் ஆக ஆக இதனுடைய பவர் வந்து கூடிக்கிட்டே போகும். வயசானாலும் இந்த கலவையினுடைய பவர் சக்தியானது மாறாது, கூடிக்கிட்டே போகும். அவ்வளோ சிறப்பான இன்றைக்கி உங்களுக்கு ஒரு அருமையான அஞ்சு பொருட்களை வச்சு அருமையான ஒன்றை நம்ம தயாரிச்சிருக்கோம். இதை நம்ம செடிக்கு எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இது ஒரு ஒரு நாள் கழித்து அதை பார்ப்போம். இப்போ அந்த கலவை நம்ம நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை வந்து தண்ணீர் கலந்து அடி ஊற்றுறது, ஸ்ப்ரேயர், இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பல சேனலில் பல பதிவில் நம்ம பதிவிட்டிருக்கனால இந்த பதிவில் அதை பற்றி நாங்கள் குறிப்பிடலை. ஏன்னா அதெல்லாம் பதிவிடும்போது அந்த வீடியோனுடைய லென்த்து கூடிடுது, சில பேர் அதை விரும்ப மாட்டேங்கிறாங்க. அதனால் நம்ம இந்த பதிவில் மட்டும் அதை நீக்கியிருக்கோம். அந்த ஸ்ப்ரேயரில் ஒன்றுக்கு பத்துங்கிற விகிதத்தில் கலந்து அதை ஸ்ப்ரேயர் பண்ணுங்கள். தண்ணியில் கலக்கிறதாலும் ஒன்றுக்கு பத்துங்கிற விகிதத்தில் கலந்து தண்ணியில் பயன்படுத்துங்க. உங்கள் மாதுளை செடியும் இதே மாதிரி அழகழகாக பூக்கும். இனி பூக்கள் வைக்கும், காய்கள் வளரும். உங்கள் மாதுளையில் கொத்து கொத்தாக பூக்கள் மலர, கொத்து கொத்தாக காய்கள் மலர இந்த பொருட்கள் உதவும். சாதாரண பொருளை பயன்படுத்தலை, கொத்து கொத்தாக பூக்குவதற்கு வெந்தயத்தை பயன்படுத்தியிருக்கோம். வெந்தயத்தினுடைய அருமையே தனி. அதை தவிர நம்ம அந்த அரிசி கழுவுற, பருப்பு கழுவுற தண்ணியை மூணு நாள் கழித்து வச்சு அதை திருப்பி நொதிக்க வச்சு பயன்படுத்தியிருக்கோம். டீ தூள், அருமையான டீ தூளை பயன்படுத்தியிருக்கோம். அதுக்கடுத்து அந்த கால்சிய சத்துக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நம்ம அந்த சுண்ணாம்பை பயன்படுத்தியிருக்கோம். மஞ்சத்தூள், அதையும் மறந்துடாதீங்க. இப்படிப்பட்ட சரியான கலவையை பயன்படுத்தி இந்த உரம் தயாரித்திருக்கோம். இந்த உரம் பற்றி இது யாருமே எந்த யூடியூபரும் சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறோம். இது நம்ம தான் ஃபஸ்ட்டு சொல்கிறோம். நீங்களும் அதே மாதிரி பயன்படுத்தி உங்களை மாதுளை செடியை நல்லா வளங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்களுக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Satha garden. Thank you.